நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் திறந்த வெளியில் கழிவுநீர் செல்வதை தடுக்கும் பொருட்டு உதகை நகராட்சி சார்பில் பாதாள சாக்கடை அமைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உதகை நகராட்சி 20வது வார்டு விலோபாண்ட் சாலையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு சுமார் 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்போது பாதாள சாக்கடை குழாய் பதிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அவ்வாறு நடைபெற்று வரும் பணிகளை உதகை நகராட்சி ஆணையாளர் கணேசன் மற்றும் உதகை நகரமன்ற துணைத் தலைவரும் 20வது வார்டு நகரமன்ற உறுப்பினருமான ரவிக்குமார் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர்.
மாத்திடலாமா? மாத்திடலாம், மாத்திடலாம். எடுத்துட்டு வந்தால் போதும். ஆதார் ரெண்டு எடுத்துட்டு வாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணுங்க. சரி, அடுத்த வாரத்துலேருந்து அங்கே தான் இதை முடிச்சு அது போட்டுருவோம்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.